சென்னை ஆறாவது மண்டலத்திற்குட்பட்ட பட்டாளம் அங்காளம்மன் கோயில் தெருவில் மழைக்காலங்களில் இடுப்பளவு நீர் தேங்கும் நிலையில் நடப்பாண்டு மழைநீர் தேங்குவது முற்றிலுமாக தடுக்கப்பட்டுள்ளது.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
சென்னை ஆறாவது மண்டலத்திற்குட்பட்ட பட்டாளம் அங்காளம்மன் கோயில் தெருவில் மழைக்காலங்களில் இடுப்பளவு நீர் தேங்கும் நிலையில் நடப்பாண்டு மழைநீர் தேங்குவது முற்றிலுமாக தடுக்கப்பட்டுள்ளது.
ஏன்ட்ட என்ன சொன்ன? இதுல எதுல உண்மை?
சென்னையில் காலை முதல் கனமழை பெய்து வரும் நிலையில் வியாசர்பாடி கணேசபுரம் பகுதி ஸ்டீபன்சன் சாலையில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொண்ட பின்னரும் தண்ணீர் தேங்கியுள்ளதாக செய்தியாளர் பிரகாஷ் கூறியிருக்கிறார்.
சென்னை தியாகராய நகர் முழுவதுமே மழைநீரால் சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக அந்த உஸ்மான் சாலையில் என்ன சூழல் அப்படின்றத நம்ம தற்பொழுது காட்சிகளாக பார்த்து வருகிறோம். இதனால வாகன ஓட்டிகளுமே வாகனங்களை மெதுவாக இயக்கி செல்கிறார்கள்.
ஆ
ஐயோ, என்னையா இவ்வளவு தண்ணி இருக்கு?
வண வணக்கம் சின்னவரே.
ஆ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்னம்மா வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ சிறப்பா போயிட்டு இருக்கு அண்ணா. அதுவும் இல்லாம இங்க பாத்தீங்க அப்படின்னா காலையில இதுவரை தண்ணி நின்னுச்சு, இப்போ இதுவரை தான் வந்திருக்கு.
ம்.
நீ எப்படிம்மா வந்த?
நான் போட்ல வந்தேன். நான் போட் அங்கதான் பார்க் பண்ணியிருக்கேன்.
சரி சரி. காருக்கு எந்த டேமேஜும் இல்லையே?
பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல காரெல்லாம் வீட்ல ரொம்ப சேஃபா இருக்குண்ணா.
சரி சரி.
நம்ம ஏரியாலலாம் தண்ணி வராதுல்ல, இங்க தான் தண்ணி நிறைய வருது.
சரி சரி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த தண்ணி முட்டி அளவுக்கு வர்றதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி.
சூப்பர்மா, சிறப்பா பண்ணியிருக்க. அடுத்த வருஷமும் நீயே தான் மேயர், சரியா?
அடங்கொம்மால.